நீங்கள் எப்போதாவது ஒரே எண்ணை மீண்டும் மீண்டும் பார்த்திருக்கிறீர்களா? ஒரு கடிகாரத்தில் 11 11, வாகன எண்ணில் 222 அல்லது மீண்டும் மீண்டும் வரும் ஒரே மாதிரியான 3 நம்பர் போன்றவை. இது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. இந்த எண்கள் தேவதை எண்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு செய்திகளை அனுப்புவதற்கான ஒரு வழி. ஒவ்வொரு எண்ணுக்கும் அதன் சொந்த ஆற்றல் மற்றும் அதிர்வு உள்ளது. அந்த அதிர்வு என்பது பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டுதல், எச்சரிக்கை மற்றும் ஊக்கத்தை தெரிவிக்கிறது. இது ஒரு தெய்வீக சிக்னல், ஒரு ஆன்மீக அடையாளம். 111, அதாவது 3 ஒன்றுகள், புதிய ஆரம்பம். இந்த எண்கள் உங்கள் கண்களில் தென்படும் போது பிரபஞ்சம் சொல்கிறது, உங்கள் எண்ணங்களும் முயற்சிகளும் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குகிறது. இந்த எண்ணை நீங்கள் பார்க்கும்போது பிரபஞ்சம் உங்கள் எண்ணங்களுடன் ஒத்துப்போகிறது. உங்களுக்கு ஒரு நேர்மையான சிந்தனை இருந்தால் அது யதார்த்தமாகிறது. இந்த எண்ணை நீங்கள் தொடர்ந்து பார்த்தால் அன்றே உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்த பிரபஞ்சம் தயாராக உள்ளது. 111 என்பது புதிய தொடக்க எண். இந்த எண் தோன்றும் போது அது மனத்தெளிவு, முடிவெடுக்கும் திறன் மற்றும் புதிய வாய்ப்புகளை குறிக்கிறது. 222, 3 இரண்டுகள் உங்கள் கண்களில் தென்பட்டால் அது சமநிலை மற்றும் நம்பிக்கையை குறிக்கிறது. இதன் மூலம் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், எல்லாம் சரியான திசையில் செல்கிறது, நம்பிக்கையுடன் இருங்கள் என்று அர்த்தம். இந்த எண்ணை பார்க்கும்போது வாழ்க்கையில் உள் சமநிலை தேவை. மனம், உடல் மற்றும் ஆன்மாவின் நல்லிணக்கத்தை பேணுங்கள். நீங்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கப் போகிறீர்கள் என்றால் இந்த எண் மீண்டும் மீண்டும் தோன்றினால் உங்களுக்கு பிரபஞ்சத்தின் ஆதரவு இருக்கிறது என்று பொருள். 222 நம்பிக்கை, பொறுமை, சமநிலையை நினைவூட்டல். அடுத்தது 333. இதன் அர்த்தம் ஆன்மீக பாதுகாப்பு. 333 என்ற எண்ணை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும் போது பிரபஞ்சம் கூறுகிறது, நீங்கள் தனியாக இல்லை, தெய்வீக சக்திகள் உங்களுடன் உள்ளன. இந்த எண் உங்களுக்கு தைரியம், வலிமை மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலை அளிக்கிறது. மன அழுத்த சூழ்நிலைகளில் 333 என்ற எண்ணை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும் போது அது உறுதியளிக்கிறது. பாதுகாவலர் தேவதைகள் உங்களை வழிநடத்தி பாதுகாக்கிறார்கள். அடுத்தது 444. இதன் அர்த்தம் தெய்வீக ஆதரவு. 444 என்ற எண் பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்தி.
உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் தெய்வீக வழிகாட்டுதலுடன் நடக்கின்றன. நம்பிக்கையுடன் இருங்கள். நிலைத்தன்மை, ஆதரவு மற்றும் பாதுகாப்பை குறிக்கும் எண். இந்த எண் முடிவெடுப்பதில், முக்கியமான பணிகளில் அல்லது சவாலான சூழ்நிலைகளில் மீண்டும் மீண்டும் வந்தால் நீங்கள் பிரபஞ்சத்தின் உறுதியை முழுசாக பெறுகிறீர்கள் என்று அர்த்தம். அடுத்து 555. இதன் அர்த்தம் பெரிய மாற்றம். 555 என்ற எண் தோன்றும்போது அது ஒரு எச்சரிக்கை மற்றும் ஊக்கமளிக்கிறது. இதன் அர்த்தம் பெரிய மாற்றம் வருகிறது, ஒரு புதிய கட்டத்திற்கு தயாராகுங்கள். மாற்றம் ஆரம்பத்தில் பதட்டத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் பிரபஞ்சம் கூறுகிறது, இந்த மாற்றம் நேர்மையான வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் சிறந்த எதிர்காலத்திற்கான சமிக்ஞை. 555 தகவமைப்பு, நெகிழ்வுத்தன்மை, மாற்றத்தை தழுவுதல் இதை குறிக்கும். 3 ஆறுகள். அடுத்ததாவது 666. இந்த எண்கள் உங்கள் கண்களில் தென்பட்டால் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வருவது சமநிலை நினைவூட்டல், எதிர்மறை எண்ணங்களை திருத்தம் செய்ய வேண்டும். 666 மீண்டும் மீண்டும் சொல்லப்படும் போது பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் பொருள் சார்ந்த எண்ணங்களில் சிக்கிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவை சமநிலைப்படுத்த வேண்டும். இது எதிர்மறையாக இருக்கக்கூடாது. இது ஒரு நினைவூட்டல் எண். வாழ்க்கையில் பொருளின் மீது உள்ள அதிகப்படியான கவனத்தை குறைத்து ஆன்மீக விழிப்புணர்வை அதிகரிப்பதற்கான ஒரு சமிக்கை. அடுத்து 777. இதன் அர்த்தம் ஆன்மீக விழிப்புணர்வு. நீங்கள் 777 என்ற எண்ணை காணும்போது பிரபஞ்சம் உங்களிடம் கூறுகிறது, நீங்கள் உயர்ந்த உணர்வுக்கு நகர்கிறீர்கள், தெய்வீக ஞானம் உங்களுடன் உள்ளது. இது ஆன்மீக முன்னேற்றம், உள்ளுணர்வு, விழிப்புணர்வை அதிகரிக்கும் எண். கவனம், உள் வழிகாட்டுதல், தியானத்தில் சீரமைப்பு ஆகியவற்றிற்கான சிறந்த அடையாளம் இந்த எண். அடுத்து 888, மிகுதியும் வெற்றியும். 888 என்ற எண்ணை மீண்டும் மீண்டும் உச்சரிக்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது, எல்லையற்ற மிகுதி, செழிப்பு மற்றும் வெகுமதி உங்கள் வழியில் வருகின்றன. பொருள் மற்றும் ஆன்மீக வெற்றிக்கான சமிக்கை. கடின உழைப்புக்கு சரியான வெகுமதி கிடைக்கும் என்பதை உறுதிப்படுத்துதல். நிதி ஸ்திரத்தன்மை, நம்பிக்கை மற்றும் வளர்ச்சியை குறிக்கும் எண். அடுத்து 999, நிறைவு மற்றும் புதிய தொடக்கம். 999 என்பது பிரபஞ்சம் சொல்கிறது, ஒரு சுழற்சி முடிகிறது, ஒரு புதிய சுழற்சி தொடங்குகிறது. புதிய வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. முடிவுகள் பதட்டத்தை தூண்டும். ஆனால் பிரபஞ்சம் சொல்கிறது, மூடல் புதிய தொடக்கத்திற்கு வழிவகுக்கிறது. இது முடிவு மற்றும் ஆரம்ப நிலைக்கான சமிக்கை. அடுத்து 000. இது தெய்வீக இணைப்பு மற்றும் ஒற்றுமையை குறிக்கும் எண். இந்த எண் மீண்டும் மீண்டும் கூறும்போது அல்லது பார்க்கும்போது பிரபஞ்சம் உங்களிடம் தெரிவிப்பது, நீங்கள் தெய்வீக சக்தி, நீங்கள் தனியாக இல்லை. ஆன்மீக இணைப்பு, ஒற்றுமை, முழுமையான சீரமைப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. தியானம் மற்றும் ஆன்மீக நடைமுறைகளில் வழிகாட்டுதல் மற்றும் தெய்வீக ஆதரவை குறிக்கிறது. அடுத்து தேவதை எண்களை எவ்வாறு பயன்படுத்துவது? நீங்கள் இந்த மாதிரி எண்ணை மீண்டும் மீண்டும் பார்க்கும்போதெல்லாம் அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் கவனியுங்கள். அந்த நேரத்தில் பிரபஞ்சத்துடன் இணக்கமாக நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் வரும். தேவதை எண்கள் தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. இவை உங்களுக்காக பிரபஞ்சத்திலிருந்து வரும் செய்திகள். ஒவ்வொரு எண்ணும் ஒரு தெய்வீக வழிகாட்டுதல். நீங்கள் அதை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தினால் உங்கள் மனம், உடல் மற்றும் ஆன்மாவில் சமநிலை மற்றும் நேர்மறையான வளர்ச்சியை காண்பீர்கள். பிரபஞ்சம் உங்களிடம் பேசுகிறது. இந்த எண்கள் மூலம் உங்களுக்கு ஒரு குரலை தருகிறது. நீங்கள் அந்த குரலை அல்லது வழியை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை ஒளியால் நிரப்பப்படும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.